அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம், அதாவது பெருக்கல் முறையில் நூற்றி ஐம்பது இதிலிருந்து வின்னிங் வரலாம்னு சொல்லியிருந்தோம். அஞ்சாம் நம்பர் பார்த்தீங்கன்னா இன்றைக்கான வின்னிங் நம்பர் ஏழ்நூற்றி ஐம்பத்தஞ்சு. அஞ்சாம் நம்பர் பி போர்ட்லையும் சி போர்ட்லையும் ஒரு சூப்பரான அட்டகாசமான வின்னிங் வந்திருக்கு நண்பா. இன்றைக்கி பிசி போர்டில் ஒரு சூப்பரான வின்னிங் வந்திருக்கு நண்பா. அடுத்தது நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, அதாவது பெருக்கல் முறையில் முந்நூற்றி நாற்பத்தேழு இந்த நம்பரை பயன்படுத்தி எப்படி வின்னிங் எடுக்கலாம் அப்படின்னு பார்க்க போகிறோம். வின்னிங் நம்பர் நோட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி இருபத்தெட்டு பெருக்கல் முந்நூற்றி நாற்பத்தேழு கால்குலேட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி இருபத்தெட்டு பெருக்கல் முந்நூற்றி நாற்பத்தி ஏழு கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி எண்பத்தேழு முந்நூற்றி பதினாறு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் முந்நூற்றி பதினாறு நோட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி பதினாறு. மூணாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு நானூற்றி முப்பது. மூணாம் நம்பர் பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு நானூற்றி முப்பது பெருக்கல் முந்நூற்றி நாற்பத்தேழு கால்குலேட் பண்ணிக்கிறோம். நானூற்றி முப்பது பெருக்கல் முந்நூற்றி நாற்பத்தேழு கால்குலேட் பண்ணோம்னா அதாவது நூற்றி நாற்பத்தொம்பது இரநூத்தி பத்து. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் நூற்றி நாற்பத்தொம்பது நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி நாற்பத்தி ஒன்பது. இதில் பார்த்தீங்கன்னா ஒன்றாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு ஜீரோ பன்னெண்டு. ஒன்றாம் நம்பர் பார்த்தீங்கன்னா பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு ஜீரோ பன்னெண்டு பெருக்கல் முந்நூற்றி நாற்பத்தேழு கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஜீரோ பன்னெண்டு பெருக்கல் முந்நூற்றி நாற்பத்தேழு கால்குலேட் பண்ணோம்னா நானூற்றி பதினாறு நாலு. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் நானூற்றி பதினாறு நோட் பண்ணிக்கிறோம். நானூற்றி பதினாறு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஐநூற்றி அஞ்சு பெருக்கல் முந்நூற்றி நாற்பத்தேழு கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி அஞ்சு பெருக்கல் முந்நூற்றி நாற்பத்தேழு கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி எழுபத்தஞ்சு இரநூத்தி முப்பத்தஞ்சு. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் நூற்றி எழுபத்தஞ்சு நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி எழுபத்தி அஞ்சு. ஒன்றாம் நம்பரும் அஞ்சாம் நம்பரும் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு இரநூத்தி பாஞ்சு. ஒன்றாம் நம்பர் பி போலியுமே அஞ்சாம் நம்பர் பார்த்தீங்கன்னா சி போலியும் பாஸ் ஆகிருக்கு. இரநூத்தி பாஞ்சு பெருக்கல் முந்நூற்றி நாற்பத்தேழு கால்குலேட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி பாஞ்சு பெருக்கல் முந்நூற்றி நாற்பத்தேழு கால்குலேட் பண்ணோம்னா ஏழ்நூற்றி நாற்பத்தாறு ஜீரோ அஞ்சு. இதில் பார்த்தீங்கன்னா முதல்ல இருக்கிற நம்பர் ஏழ்நூற்றி நாற்பத்தாறு நோட் பண்ணிக்கிறோம். ஏழ்நூற்றி நாற்பத்தாறு. ஏழாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு ஏழ்நூற்றி முப்பத்தஞ்சு. ஏழாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு ஏழ்நூற்றி முப்பத்தஞ்சு பெருக்கல் முந்நூற்றி நாற்பத்தேழு கால்குலேட் பண்ணிக்கிறோம்.
எழுநூற்றி முப்பத்தஞ்சு பெருக்கல் முந்நூற்றி நாற்பத்தேழு கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி ஐம்பத்தஞ்சு ஜீரோ நாற்பத்தஞ்சு. இதில் முதலுக்கு நம்பர் இரநூத்தி ஐம்பத்தஞ்சு நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி ஐம்பத்தஞ்சு. ரெண்டாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு நானூற்றி நாற்பத்தி ரெண்டு. நாலாம் நம்பர் இந்த ரெண்டாம் நம்பர் பி சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. நானூற்றி நாற்பத்தி ரெண்டு பெருக்கல் முந்நூற்றி நாற்பத்தேழு கால்குலேட் பண்ணிக்கிறோம். நானூற்றி நாற்பத்தி ரெண்டு பெருக்கல் முந்நூற்றி நாற்பத்தேழு கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி ஐம்பத்தி மூணு முந்நூற்றி எழுபத்தி நாலு. இதில் முதலுக்கு நம்பர் நூற்றி ஐம்பத்தி மூணு நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி ஐம்பத்தி மூணு. மூணாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு முந்நூற்றி இருபது. மூணாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. முந்நூற்றி இருபது பெருக்கல் முந்நூற்றி நாற்பத்தேழு கால்குலேட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி இருபது பெருக்கல் முந்நூற்றி நாற்பத்தேழு கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி பதினொன்று ஜீரோ நாற்பது. இதில் முதலுக்கு நம்பர் நூற்றி பதினொன்று நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி பதினொன்று. அடுத்து பார்த்தீங்கன்னா அறுநூற்றி இருபத்தொம்போது பெருக்கல் முந்நூற்றி நாற்பத்தேழு கால்குலேட் பண்ணிக்கிறோம். அறுநூற்றி இருபத்தொம்போது பெருக்கல் முந்நூற்றி நாற்பத்தேழு கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி பதினெட்டு இரநூத்தி அறுபத்தி மூணு. இதில் முதலுக்கு நம்பர் இரநூத்தி பதினெட்டு நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி பதினெட்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஐநூற்றி முப்பத்தஞ்சு பெருக்கல் முந்நூற்றி நாற்பத்தேழு கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி முப்பத்தஞ்சு பெருக்கல் முந்நூற்றி நாற்பத்தேழு கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி எண்பத்தஞ்சு அறுநூற்றி நாற்பத்தஞ்சு. இதில் முதலுக்கு நம்பர் நூற்றி எண்பத்தஞ்சு நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி எண்பத்தி அஞ்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி முப்பத்தொம்போது பெருக்கல் முந்நூற்றி நாற்பத்தேழு கால்குலேட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி முப்பத்தொம்போது பெருக்கல் முந்நூற்றி நாற்பத்தேழு கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி இருபத்தஞ்சு எட்நூற்றி முப்பத்தி மூணு. இதில் முதலுக்கு நம்பர் முந்நூற்றி இருபத்தஞ்சு நோட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி இருபத்தஞ்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா எழுநூற்றி நாற்பத்தாறு பெருக்கல் முந்நூற்றி நாற்பத்தேழு கால்குலேட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி நாற்பத்தாறு பெருக்கல் முந்நூற்றி நாற்பத்தேழு கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி ஐம்பத்தெட்டு எட்நூற்றி அறுபத்தி ரெண்டு. இதில் முதலுக்கு மூணு நம்பர் இரநூத்தி ஐம்பத்தெட்டு நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி ஐம்பத்தி எட்டு. எட்டாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு எட்நூற்றி அறுபது. எட்டாம் நம்பர் ஏ போல் பாஸ் ஆயிருக்கு. எட்நூற்றி அறுபது பெருக்கல் முந்நூற்றி நாற்பத்தேழு கால்குலேட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி அறுபது பெருக்கல் முந்நூற்றி நாற்பத்தேழு கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி தொண்ணூத்தெட்டு நானூற்றி இருபது. இதில் முதல் கிரம நம்பர் இரநூத்தி தொண்ணூத்தெட்டு நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி தொண்ணூத்தெட்டு. ரெண்டாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு ஐநூற்றி இருபத்தி மூணு. ரெண்டாம் நம்பர் பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. ஐநூற்றி இருபத்தி மூணு பெருக்கல் முந்நூற்றி நாற்பத்தேழு கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி இருபத்தி மூணு பெருக்கல் முந்நூற்றி நாற்பத்தேழு கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி எண்பத்தொன்று நானூற்றி எண்பத்தொன்று. இதில் முதல் கிரம நம்பர் நூற்றி எண்பத்தொன்று நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி எண்பத்தொன்று. ஒன்றாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு அறுநூற்றி பத்து. ஒன்றாம் நம்பர் பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. அறுநூற்றி பத்து பெருக்கல் முந்நூற்றி நாற்பத்தேழு கால்குலேட் பண்ணிக்கிறோம். அறுநூற்றி பத்து பெருக்கல் முந்நூற்றி நாற்பத்தேழு கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி பதினொன்று அறுநூற்றி எழுபது. இதில் முதலுக்கு நம்பர் இரநூத்தி பதினொன்று நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி பதினொன்று. ஒன்றாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு அறுநூற்றி பாஞ்சு. ஒன்றாம் நம்பர் பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. அறுநூற்றி பாஞ்சு பெருக்கல் முந்நூற்றி நாற்பத்தேழு கால்குலேட் பண்ணிக்கிறோம். அறுநூற்றி பதினஞ்சு பெருக்கல் முந்நூற்றி நாற்பத்தேழு கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி பதிமூணு நானூற்றி அஞ்சு. இதில் முதலுக்கு நம்பர் இரநூத்தி பதிமூணு நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி பதிமூணு.
அடுத்து இதில் ரெண்டாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு நானூற்றி இருபது. ரெண்டாம் நம்பர் பி போர்டில் பாஸ் ஆகிருக்கு. நானூற்றி இருபது பெருக்கல் முந்நூற்றி நாற்பத்தேழு கால்குலேட் பண்ணிக்கிறோம். நானூற்றி இருபது பெருக்கல் முந்நூற்றி நாற்பத்தேழு கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி நாற்பத்தஞ்சு ஏழ்நூற்றி நாற்பது. இதில் முதலுக்கு நம்பர் நூற்றி நாற்பத்தஞ்சு நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி நாற்பத்தி அஞ்சு. அஞ்சாம் நம்பர் பார்த்தீங்கன்னா இன்றைக்கான வின்னிங் நம்பரில் அதாவது எழுநூற்றி ஐம்பத்தஞ்சு. அதில் அஞ்சாம் நம்பர் சி ஏ போர்டில் பாஸ் ஆகிருக்கு. எழுநூற்றி ஐம்பத்தஞ்சு பெருக்கல் முந்நூற்றி நாற்பத்தேழு கால்குலேட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி ஐம்பத்தஞ்சு பெருக்கல் முந்நூற்றி நாற்பத்தேழு கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி அறுபத்தொன்று தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சு. தான் முதலுக்கு நம்பர் இரநூத்தி அறுபத்தொன்று நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி அறுபத்தி ஒன்று. இதிலிருந்து முயற்சி செஞ்சு பாருங்கள் நண்பா. அடுத்தது பார்த்தீங்கன்னா அதாவது பத்தொம்பது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நிலவரப்படியில் பெண்டிங் சார்ட் பார்க்க போகிறோம். அதாவது இருபதாம் தேதி ஸ்ரீசக்தி எஸ்எஸ் நானூற்றி அறுபத்தி எட்டாவது ட்ரா எப்படி வரப்போகுது அப்படின்னு பார்க்க போகிறோம். பெண்டிங் சார்ட்டுங்கிறது என்னென்னு பார்த்தோம்னா ஒன்றுலேருந்து ஜீரோ வர நம்பர்கள் ஏபிசி போல் வந்து எத்தனை நாள் ஆச்சு அப்படிங்கிறது பார்க்குறது பெண்டிங் சார்ட்டு. சரி வாங்க பார்க்கலாம். ஒன்றாம் நம்பர் ஏ போல் வந்து இருபத்தேழு நாள் ஆச்சு, ஒரு மூணு நாள் ஆச்சுன்னு ஒரு மாதம் ஆயிரு. ஒன்றாம் நம்பர் பி போல் வந்து ரெண்டு நாள் ஆச்சு. ஒன்றாம் நம்பர் சி போல் வந்து முப்பத்தி ரெண்டு நாள் ஆச்சு, ஒரு மாதம் நாடி போயிட்டு இருக்குது. ரெண்டாம் நம்பர் ஏ போல் வந்து இருபது நாள் ஆச்சுன்னு ஒரு பத்து நாள் ஆச்சுன்னு ஒரு மாதம் ஆயிரு, அதாவது ஒரு மாதம் ஆயிரு. ரெண்டாம் நம்பர் பி போல் வந்து ஒரு நாள் ஆச்சு. ரெண்டாம் நம்பர் சி போல் வந்து பதினோரு நாள் ஆச்சு, நாலு நாள் ஆச்சுன்னா மாதம் பதினாலாயிரம். எட் மூணாம் நம்பர் ஏ போல் வந்து எட்டு நாள் ஆச்சு. மூணாம் நம்பர் சி பி போல் வந்து ஏழு நாள் ஆச்சு. மூணாம் நம்பர் சி போல் வந்து நாலு நாள் ஆச்சு. நாலாம் நம்பர் ஏ போல் வந்து ஒரு நாள் ஆச்சு. நாலாம் நம்பர் பி போல் வந்து ஆறு நாள் ஆச்சு. நாலாம் நம்பர் சி போல் வந்து முப்பத்தி நாலு நாள் ஆச்சு, ஒரு மாதம் தாண்டி போயிட்டு இருக்குது. அஞ்சாம் நம்பர் ஏ போல் வந்து நாலு நாள் ஆச்சு. அஞ்சாம் நம்பர் பி போல் இன்னைக்கு வினிங் கொடுத்துருக்காங்க. அஞ்சாம் நம்பர் சி போலில் இன்னைக்கு வினிங் கொடுத்துருக்காங்க. ஆறாம் நம்பர் ஏ போல் ரெண்டு நாள் ஆச்சு. ஆறாம் நம்பர் பி போல் வந்து அஞ்சு நாள் ஆச்சு. ஆறாம் நம்பர் சி போல் வந்து ஆறு நாள் ஆச்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஏழாம் நம்பர் ஏ போல் இன்னைக்கு வினிங் கொடுத்துருக்காங்க. ஏழாம் நம்பர் பி போல் வந்து முப்பத்தோரு நாள் ஆச்சு, ஒரு மாதம் தாண்டி போயிட்டு இருக்குது. ஏழாம் நம்பர் பார்த்தீங்கன்னா பி போல் வந்து நாற்பத்தி ரெண்டு நாள் ஆச்சு, ஒரு மாதம் ஒன்றரை மாதம் ஆக போகிற நிலமையில இருக்குது. ஏழாம் நம்பர் சி போல் வந்து எட்டாம் நம்பர் ஏ போல் வந்து அஞ்சு நாள் ஆச்சு. எட்டாம் நம்பர் பி போல் வந்து எழுபது நாள் ஆச்சு நண்பா. கிட்டத்தட்ட இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டு மாதம் தாண்டி போயிட்டு இருக்குது. இன்னொரு அதாவது இன்னொரு இருபது நாள் ஆச்சுன்னா மூணு மாதமாக ஆயிரும். ஏன்னா எழுபது நாள் ஆயிருச்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா எட்டாம் நம்பர் பி சி போல் வந்து பதிமூணு நாள் ஆச்சு. ரெண்டு நாள் ஆச்சுன்னா மாதம் பதினாலாயிரம். ஒன்பதாம் நம்பர் ஏ போல் வந்து ஏழு நாள் ஆச்சு. ஒன்பதாம் நம்பர் பி போல் வந்து பன்னெண்டு நாள் ஆச்சு. மூணு நாள் ஆச்சுன்னா மாதம் பதினாலாயிரம். ஒன்பதாம் நம்பர் சி போல் வந்து ஏழு நாள் ஆச்சு. ஜீரோ பார்த்தீங்கன்னா ஏ போல் வந்து பதினஞ்சு நாள் ஆச்சு, மாதத்தில் பாதி நாள் ஆச்சு. ஜீரோ பார்த்தீங்கன்னா பி போல் வந்து பதினாலு நாள் ஆச்சு. ஒரு நாள் ஆச்சுன்னா மாதம் பதினாலாயிரம். ஜீரோ பார்த்தீங்கன்னா சி போல் வந்து ஒரு நாள் ஆச்சு. இன்றைக்கான வின்னிங் நம்பர் ஏ போர்டில் பார்த்தீங்கன்னா ஏழாம் நம்பர், பி போல் அஞ்சாம் நம்பர், சி போல் அஞ்சாம் நம்பர். இப்போ பார்த்தீங்கன்னா அதாவது இன்றைக்கான வின்னிங் நம்பர் ஏழ்நூற்றி ஐம்பத்தஞ்சு. இன்றைக்கி அஞ்சாம் நம்பர் டபுள்ஸில் கொடுத்துருக்குறாங்க. இதுக்கு முன்னாடி பார்த்தோம்னா ஐநூற்றி முப்பத்தஞ்சு அஞ்சாம் நம்பர் ஏ புள்ளியும் சி புள்ளியும் வந்து தொள்ளாயிரத்தி முப்பத்தொம்போது ஏ புள்ளியும் சி புள்ளியும் கொடுத்துருந்தாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா நானூற்றி நாற்பத்தி ரெண்டு நாலாம் நம்பர் ஏ போர்டில் ஏபி போர்டில் டபுள்ஸில் கொடுத்தாங்க. அடுத்தது இந்த மாதிரி கொடுத்துட்டு வராங்க நண்பா, முயற்சி பண்ணி பாருங்கள். அடுத்தது பார்த்தீங்கன்னா அறுநூற்றி பத்து. இதில் பார்த்தீங்கன்னா அறுநூற்றி பா பாஞ்சு. இதில் அறுபத்தொன்று ஏபி போர்டில் அப்படியே ஒரே மாதிரி கொடுத்துட்டாங்க பார்த்தீங்களா. இந்த மா இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா டபுள்ஸ்லேயும் கொடுக்குறாங்க, ஏ போர்ட்லையும் சி போர்ட்லையும் ஒரே மாதிரி நம்பர்கள் திரும்ப திரும்ப கொடுக்குறாங்க.
அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம பெண்டிங் சார்ட் படி என்ன நம்பர்கள் வராமல் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் பார்த்தீங்கன்னா ஒன்றாம் நம்பர் மேக்ஸிமம் வராமல் இதுக்கு ஒன்றாம் நம்பர், ரெண்டாம் நம்பர், ஜீரோ, இந்த மூணு நம்பர் முயற்சி பண்ணி பாருங்கள். பி போர்டில் பார்த்தீங்கன்னா எட்டாம் நம்பர், அடுத்து பார்த்தீங்கன்னா அதாவது நான் ஜீரோ, அடுத்து பார்த்தீங்கன்னா ஏழாம் நம்பர். சி போர்டில் பார்த்தீங்கன்னா ஒன்றாம் நம்பர், நாலாம் நம்பர், ஏழாம் நம்பர், அடுத்து பார்த்தீங்கன்னா முயற்சி பண்ணி பாருங்கள். நன்றி நண்பா. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நம்ம வீடியோவை தொடர்ந்து பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்க நண்பா. உங்களுக்கான வின்னிங் தொடர்ந்து வந்துட்டே இருக்கும் நண்பா. மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண விருப்பமுள்ள நண்பர்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் நண்பா. நம்ம தொடர்ந்து வின்னிங் கொடுத்துட்டு வரோம். இன்றைக்கி பார்த்தோம்னா அதாவது நானூற்றி இருபது பெருக்கல் முந்நூற்றி ஐம்பத்தொம்பது கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி ஐம்பது இதிலிருந்து வின்னிங் வரலாம்னு சொல்லியிருந்தோம். அஞ்சாம் நம்பர் ஒரு டபுள்ஸில் ஒரு சூப்பரான வின்னிங் வந்திருக்கு பிசி போர்டில். தொடர்ந்து பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்க நண்பா. உங்களுக்கான வின்னிங் தொடர்ந்து வந்துட்டே இருக்கும் நண்பா. லைவ்ல வீடியோ போடலாமா வேண்டாங்கிறதும் சொல்லிருங்க நண்பா. லைக் மூலம் தெரிவிங்க. உங்களுக்கான வின்னிங் தொடர்ந்து வந்துட்டே இருக்கும் நண்பா. நன்றி நண்பா.